Nala Kannaadi viewers எல்லாத்துக்கும் ஒரு பெரிய ஹாய். இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னன்னா, ஒரு குழந்தையோட ஆதங்கம். எதை பற்றினா மழையை பற்றி. சில வருடங்களுக்கு முன்னாடி சித்த மருத்துவர் கு. சிவராமன் சார் அவர்கள் இதை பற்றி பேசியிருப்பாங்க. அவங்க என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இந்த Rain Rain go away பாடல் வந்து மேலை நாடுகளுக்கு ஏற்ற பாடல்னு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா அங்கே தான் எப்பவும் மழை பெஞ்சிட்டு இருக்கும். ஸோ அவங்களுக்கு மழை தேவையில்லாதங்கனால அவங்க அந்த மாதிரி பாடல் பாடியிருக்காங்க. ஆனால் நம்ம நாடு எப்பயும் மழைக்காக ஏங்கிட்டு இருக்க நாடு. நம்ம நாட்டுக்கு ஏற்ற பாடலாம் நாங்கள் எங்கள் குழந்தைக்கு சொல்லி கொடுத்துருக்கோம். அவளோட மழலை மொழியில் இப்போ உங்களுக்காக பாட போகிறா. எல்லாரும் கேளுங்க, கேட்டு ரசித்து இதையே உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க.
அதென்ன? Rain, rain, go away. Come again, and again. Little Johnny also play. ஏன் இந்த தானி பையன் வீட்டுக்குள்ள விளையாட மாட்டானா? அவன் விளையாடக்கால மழை போடணுமா? இனிமே இந்த பாட்டு தான் பாடணும். மழையே மழையே வா வா, டானி பையன் வீட்டுக்குள்ள விளையாடுவான். மழை வந்தானா நமக்கு நல்லது, மழை பெஞ்சாதான் ஊர் செழிக்கும், மழை வந்தானா பறவை செழிக்கும். மழையே மழையே எப்போதும் வா, விவசாயிகளை சிரிக்க வைக்க வா. இனிமே யாராச்சும் கோவம் பாடுனா அவள்தான். மழை இல்லாம எவ்வளவு கஷ்டப்படுறோம். மழைய போக சொல்லாதீங்க, வர சொல்லுங்க. சரியா? புரியுதா? Ok bye.